வாழ்க்கையில எதுவும் இல்லாட்டி போனாலும் தெம்போட நிக்கணும், தைரியமா நிக்கணும். அதுதான் நம்பிக்கை. எல்லாரும் இருந்துகிட்டு நிக்கிறது பேர் தன்னம்பிக்கை இல்ல. ஆள், அம்பு, ஆயுதம் எதுவும் இல்லாட்டி நிக்கணும், துணிவோட நிக்கணும், பயப்படாம நிக்கணும். இவ்வளவு பேர் இருக்காங்க, அது முக்கியமே இல்ல. எனக்கு நான் இருக்கேன், அது போதும். வாழ்க்கையில எதுவும் இல்லாட்டி போனாலும் தெம்போட நிக்கணும், தைரியமா நிக்கணும். அதுதான் நம்பிக்கை. எல்லாரும் இருந்துகிட்டு நிக்கிறது பேர் தன்னம்பிக்கை இல்ல. ஆள், அம்பு, ஆயுதம் எதுவும் இல்லாட்டி நிக்கணும், துணிவோட நிக்கணும், பயப்படாம நிக்கணும். இவ்வளவு பேர் இருக்காங்க, அது முக்கியமே இல்ல. எனக்கு நான் இருக்கேன், அது போதும். வாழ்க்கையில எதுவும் இல்லாட்டி போனாலும் தெம்போட நிக்கணும், தைரியமா நிக்கணும். அதுதான் நம்பிக்கை. எல்லாரும் இருந்துகிட்டு நிக்கிறது பேர் தன்னம்பிக்கை இல்ல. ஆள், அம்பு, ஆயுதம் எதுவும் இல்லாட்டி நிக்கணும், துணிவோட நிக்கணும், பயப்படாம நிக்கணும். இவ்வளவு பேர் இருக்காங்க, அது முக்கியமே இல்ல. எனக்கு நான் இருக்கேன், அது போதும். வாழ்க்கையில எதுவும் இல்லாட்டி போனாலும் தெம்போட நிக்கணும், தைரியமா நிக்கணும். அதுதான் நம்பிக்கை. எல்லாரும் இருந்துகிட்டு நிக்கிறது பேர் தன்னம்பிக்கை இல்ல. ஆள், அம்பு, ஆயுதம் எதுவும் இல்லாட்டி நிக்கணும், துணிவோட நிக்கணும், பயப்படாம நிக்கணும். இவ்வளவு பேர் இருக்காங்க, அது முக்கியமே இல்ல. எனக்கு நான் இருக்கேன், அது போதும்.